ஆலயத்தில் ஆதிபரம் ஜோதியாய் அங்கமெல்லாம் பூத்திருப்பாள் அன்று ரெண்ட பகிரண்ட ஆங்கார சக்தி.
ஆமா தாயே.
அவ ஆடிய வந்திருக்கும் போது முப்பத்து முக்கோடி தேவர் முனிகளும் இந்த கெம்படர் செம்படர் அகோர சக்தியாக கொண்டவள் இந்த மகாசக்தி ஆலயத்தில் எப்படி வந்திருக்காங்க?
ஆமா. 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 ஆ.
அங்காள பரமேஸ்வருடைய தங்கையாகப்பட்டவள் தங்கையினுடைய ஊஞ்சலுக்காக ஆனந்தமா வந்திருக்கா.
ஆமா. ஆ. ஆமா.
அவளுக்கு தங்களால தங்கத்தால தொட்டில் கட்ட முடியாது.
ஆமா.
தங்களால் இயன்ற வெங்க மரத்திலே தங்களால் இயன்ற ஒரு தொட்டிலை கட்டி இருக்கிறோம்.
எழுத கட்டி.
அந்த அம்பாளாகப்பட்டவள் குப்பிட்ட குரலுக்கு அகோர சக்தி கொண்டு ஆடி வந்திருக்கும் போது மக்களுடைய வினைகள் எல்லாம் தீர்த்து வாக்கிட்டால் தவறாது வரம் கொடுத்தால் பொய்யாது என்ற சொல்லுக்கு அடியன் எடுத்து இந்த அடியனுடைய வாசலில் ஆனந்தமாக விளையாடக்கூட மகாசக்தி மாரியாகப்பட்டவள்.
ஆமா. ஆமா. ஆ. ஆமா. அம்மா ஊர்காக்கு மாறி.
மகாசக்தி மாரியாகப்பட்டவள் எப்படி அழைக்கிறோம்னா, இந்த ஆலயத்தில் கூப்பிட்டு அழைத்து இந்த குலவான வேட வச்சு இந்த கூட்டம் எல்லாம் குறையாம கொண்டப்பூ வாடாம மக்களை மந்திரிக்கும்.
ஆமா. ஆமா.
அந்த சித்தரித்த நேரத்தில் அழகான ஊஞ்சலிலே அடக்கும் பொழுது நீ வாக்கிட்டால் தவறாது வரம் கொடுத்தா பொய்யாது என்ற நேரத்திலே அங்கமெல்லாம் பகிரண்டம் ஆதிபரா ஜோதி ஐந்தெழுத்து ஆனவளை முப்பத்து முக்கோடிகளை கூப்பிட்டு அழைக்கிறோம்.
அம்மாளுடைய அழகுக்கு. ஆமா.
அங்காள பரமேஸ்வரி முத்துமாரி காமாட்சி அம்மன் அருளுமாறி சித்துமாரி முத்துமாரி அகோர சக்தி கொண்ட ஆடி வரும்போது உன்னை எப்படி அழைக்கிறோங்கம்மா?
ஆ.
நீ ஐந்தெழுத்து ஆனனி ஒரு எழுத்து ரூபமா அறுநூறு இருப்பவளம் ஆறாறு சாஸ்திரமும் நான்கு படி கவிக்கானம் நீ நல்லோசை தாரமம்மா பேச குறையிருத்து திருவாம்பு தாளாட்டி பம்பைக்கு சொந்தக்காரி பாம்பட்டு அடனக்காரி பித்தாட்டக்காரி சூதாட்டக்காரி மண்டவோடு மாலையிட்டு இந்த மாசான சுரகத்திலே இந்த அங்காள பரமேஸ்வரி அக்கலாக இருக்கப்பட்டவன் ஒரு பித்தலாட்டக்காரி அவ மாயக்குரத்தி ஆடி வரும்போது அம்மா எப்படி வரா?
ஆமா. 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 ஆ. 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 ஆமா. ஆமா. ஆமா.
உனக்கு நடே சூடல்லாவான அம்மா நடுசுடலா.
அம்மா நடுசுடலா.
அம்மா
அம்மா நடுசுடலா.
அப்படி அம்பாளுடைய வாசலில் அனைவரும் முப்பத்து முக்கோடிகள் தேவலை கூப்பிட்டு அழைச்சோம்.
ஆமா.
இந்த மகாசக்தி ஆலயத்துக்குள்ளே போகும்போது அவரை தாளாட்டி சீராட்டி அவரை பட்டிலும் தொட்டிலும் பால் பெருகி வந்து ஆள் போல் தளித்து அருகு போல் வேரூன்றி மூங்கில் போல் மொசையிட்டு அந்த கூட்டிய கூட்டமெல்லாம் கொண்டப்பூ வாடாம அள்ளிக்கில ஆயிரங்களிலும் முள்ளுக்கில முன்னேறுகளிலும் அப்படி கூப்பிட்டு தாளாட்டி அம்மனுடைய ஆளாளு வரும்போது ஆலயம் போகிறதுக்கு அம்மனை ஆனந்தமா வந்திறங்க அம்மா அந்த வாராலோ வாராலோ
ஆமா. ஆம். ஆமாம். ஆமாம். ஆமா. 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 ஆமா.
ஆடாடு.
எனக்கு கனிய கொடுங்கடா.
ஆ, சரி சரி.